வசனத்தினுடைய முக்கியமான திட்டம் என்ன?
What is the important plan of the word of God?
அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன்கள் ஆவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜனிப்பித்தார்.
Of his own will began he us with the word of truth, that we should be a kind of first fruits of his creatures.
இங்கே நாம் வாசிக்கும் பொழுது அவருடைய வசனத்தினாலே நாம் சத்திய வசனத்தினால் முதற்பலனாய் மாறும்படியாக.
That we might become first fruits through the word of truth.
இந்த சபையில இவ்வளவு பேர் இருக்கீங்க, என்ன ரொம்ப பேர் வரல.
So many here in the church, and many are not yet come.
அநேக மனைவிமார் வந்திருக்காங்க, புருஷனை காணோம்.
Many wives are here but not husbands.
ஆ, அநேக புருஷன்மார் வந்திருக்காங்க, மனைவிமாரை காணோம்.
Many husbands are here but not wives.
அநேக பெற்றோர்கள் உண்டு, பிள்ளைகள் வரல.
Many parents here but not children.
ஆ, ஆனா இங்க வசனம் என்ன சொல்லுகிறது?
But what does the word of God say?
இங்க இருக்கிற ஜனங்களுக்குள்ள இந்த வசனம் ஒரு கூட்டத்தாரை முதற்பலனாய் மாற்றுது.
And from among a group of people is changed by this word as first fruits.
இந்த- இந்த சபையில ஒரு கூட்டத்தை கர்த்தர் முதற் பலனாய் மாற்றுகிறார்.
The Lord changes a group of people from this church as first fruit.
ஒரு சிலர் இந்த சபையில சப்ஸ்கிரைபரா வச்சிருப்பாரு,
Some are kept as subscribers in the church.
அதாவது சந்தாதாரர்கள், அதாவது அஹ், காசு கொடுக்கறதுக்குன்னு ஒரு சிலரை வச்சிருப்பாரு.
Subscribers. Just to give the money.
அதுக்குன்னு இவங்க சம்பாதிச்சு சம்பாதிச்சு சபையில வந்து காணிக்கை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க.
They earn, give the offering and go away.
ஒரு சிலர் அப்படி அல்ல, அவர்களை இந்த சபையில முதற் பலன்களாய் வைக்கிறார்.
Some are not like that. God wants to make them first fruit of the church.
சபையில முதற் பலன்கள் என்பது சத்தியத்துக்காக நிற்கக்கூடிய ஒரு கூட்டம்.
First fruit of the church means those who stand for the truth.
நீங்கள் கொரிந்தியர்ல பார்க்கலாம், இல்லாவிட்டால் ந- ரோமர்ல பார்க்கலாம்.
Turning to Corinthians or to Romans,
சபைகளில முதற் பலனானவர்களை நீங்கள் பார்க்க முடியும்.
you can see the first fruits in the church.
அ, சபைகள் அன்னைக்கு இருந்தவர்களுக்குள்ள முதற் பலனாக இருந்த ஒரு கூட்டத்தை நாம் பார்க்க முடியும்.
And we can also see first fruits who were in the beginning in the church.
ரோமர் பதினாறை பார்க்கும் பொழுது நான்கு ஐந்து வசனங்கள்.
Romans sixteen, verses four and five.
அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள். அவர்களை பற்றி நான் மாத்திரமல்ல, புறஜாதியாரில் உண்டான சபையார் எல்லாரும் நன்றியறிதல் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய வீட்டிலே கூடி வருகிற சபையையும் வாழ்த்துங்கள். அகாயாவிலே கிறிஸ்துவுக்கு முதற் பலனாகிய என் பிரியமான எப்பனத்தை வாழ்த்துங்கள்.
அங்க பாருங்க, கிறிஸ்துவுக்கு முதற் பலனாகிய எப்பனேத்.
Epaenetus, who is the first fruit into Christ.
அந்த சபையில முதற் பலன்கள் அப்படின்னா முதல்ல வந்து ரட்சிக்கப்பட்டவங்கன்னு அல்ல,
First fruit in the church. It means not the first saved.
சத்தியத்துக்காக அவர்கள் முதற் பலன்களாய் நின்றவர்கள்.
They who stood as first fruits for the truth.
ஒரு சர்ச்சில் ஒரு ஆவிக்குரிய சந்ததி எழும்பும், அது ஒரு முதற் பலன்.
There will be a spiritual generation in a church which is the first fruit.
அந்த முதற் பலன்ல இருந்து ஒரு கூட்டம் ஊழியத்துக்கு வரும், அது முதற் பலன்களில் முதற் பலன்.
And from that first fruit, one group will come for the ministry, that is the first fruit of the first fruit.
அதனாலதான் வசனம் சொல்லுகிறது, முதற் பலன்களில் முதற் பலனானவர்கள்.
That is why those are first fruit among the first fruits.
இயேசு முதற் பேரானவர், முதற் பலனானவர்.
Jesus was the firstborn and the first fruit.
ஆ, அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது.
That's how the word of God says.
ஒன்னு கொரிந்தியர் பதினாறு பதினஞ்சை பார்க்கும் பொழுது
First Corinthians sixteen fifteen.
அங்கே இன்னொரு இன்னொரு குடும்பம் முதற் பலனாய் மாறினதாக வேதம் சொல்லுகிறது.
Another family who became first fruits.
சகோதரரே, ஸ்தேவானுடைய வீட்டார் அகாயா நாட்டிலே முதற் பலனானவர்கள் என்றும் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு தங்களை ஒப்புவித்திருக்கிறார்கள் என்றும் அறிந்திருக்கிறீர்களே.
இங்கே ஒரு கூட்டத்தார் முதற் பலன்களாய் மாற்றப்பட்டார்கள்.
One group who became the first fruits.
அப்ப இதுல இருந்து என்ன விளங்கிக் கொள்றோம்?
What do we understand from this?
ஒரு கூட்டம் ஜனங்கள் முதற் பலனாக சபையிலே மாறுகிறவர்களாக அன்றைக்கு வாழ்ந்திருக்கிறார்கள்.
Is right on that day itself, there were a group who became first fruit in the church.
ஆ, இன்றைக்கு எத்தனை பேர் அப்படிப்பட்டவர்களாய் நம்மை மாற்றுகிறோம்?
How many of us want to cha- be changed like this?
இந்த வசனம் ஒருத்தனுக்குள்ள வந்தா அவனை ஒரு normal nominal கிறிஸ்டியனாக, நாமினல் பிலீவராக இருக்க விடுறதில்ல.
Once the word of God comes into a man, he cannot never again remain a nominal Christian.
கொஞ்ச நாள் கழிச்சு அவன் ட்ரெஸ்ஸ மாத்துது,
Then he changes his dress style, then his knowledge, he changes his habits.
அவனுடைய புத்தியை மாத்துது, அவனுடைய பழக்க வழக்கத்தை மாத்துது, அவனுடைய சாதாரண தன்மையை மாற்றி அசாதாரணமானவனாய் மாற்றுகிறது,
The word makes him extraordinary.
அவனுடைய Prayer லைஃபை மாத்துது, அவனுடைய விசுவாசத்தை வளர்ச்சி அடைய வைக்குது, பிரதிஷ்டை உள்ளவனாய் அவனை மாற்றுகிறது, அன்புள்ளவனாய் மாற்றுகிறது, சகிப்புத்தன்மை உள்ளவனாய் மாற்றுகிறது, விசுவாசத்துக்காய் போராடுகிறவனாய் மாற்றுகிறது.
The ma- word changes his prayer life. It, it makes it faith grow, makes him consecrated, makes him loving, makes him enduring, makes him strive for the faith,
ஒரு லிமிட் வரும்பொழுது அவனை பரிசுத்தவானாய் மாற்றிடுது.
and then makes him a saint.
இப்போ அவன் சபையில ஒரு முதற் பலன்.
Now he is a first fruit in the church.
இந்த வசனம் பாருங்க, நீங்க சில விதைகள் விதைக்கப்படுகிறது, அதை எடுத்து நம்ம புசிச்சிடுறோம், இல்லாவிட்டா ஆகாரமா மாத்திக்கிறோம்.
And you see the word of God, when it is being sown, we make it a food or we try to eat it.
ஆனா ஒரு சிலர் என்ன செய்றாங்க, அந்த விளைஞ்சதுல ஒண்ணு எடுத்துறாங்க,
But some others, out of the increase they take one.
அது விதைகள், அதை மறுபடியும் விதைக்கும்படியாக வைக்கிறாங்க.
That is being sown. And it's kept to be sown again.
அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் பூமியில எல்லாமே விதைக்கப்பட்டு வருகிறது.
That is why until today they keep on sowing.
அதுபோல இந்த முதற் பலன்கள் தான் சபையினுடைய விதைகள்.
So is it. The first fruits are the seed of the church.
இவனை போய் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சா அங்கேயும் முளைக்க ஆரம்பிச்சிருவான்.
And if you keep him anywhere, he will again start to sprout.
நீ நீ ஆபீஸ்ல போனாலும் சரி, வேலையில போனாலும் சரி, கம்பெனிக்கு போனாலும் சரி, business சென்டருக்கு போனாலும் சரி, நண்பர்கள், கல்லூரி, எங்கெங்க நீ போனாலும் சரி,
Whether you go to the office, or to the work spot, or to the company, or to the business, friends, college, wherever it is,
ஆ, ரட்சிப்பே இல்லாத இடங்கள்ல நீ போனாலும் சரி,
even to places unsaved.
அங்கேயும் நீ முதற் பலனா இருந்தா நீ ஒரு விதை, அங்கே நீ கிறிஸ்துவுக்காக நீ வளர்ச்சி அடைவாய்.
Even there, if you are a first fruit, you are a seed and you will grow for Christ.
அதனால தான் வேத வசனம் சொல்லுகிறது, சத்திய வசனத்தினால் நம்மை ஜெனிப்பித்தார்.
That's why word of God says he begat by the word of truth.
இந்த வசனம் ஒரு மனுஷனுக்குள்ள வரும் பொழுது அவனை முதற் பலனாய் மாற்றுகிறது.
When this word comes into a man, it makes him first fruits.
இத்தனை வருஷம் இந்த சத்தியத்தை கேட்கறீங்களா, உங்களுக்குள்ள என்ன சேஞ்சிங்,
When you hear this truth, what is the change happening in you?
என்ன வளர்ச்சி, என்ன முதிர்ச்சி, என்ன அளவுல நீங்கள் உங்களுடைய நிலவரத்தில் மாற்றப்பட்டிருக்கிறீர்கள்?
What growth? What maturity? In what extent you have changed yourself?
பாவியாக இருந்தோம், இயேசு நம்மை ரட்சித்தார்.
We were sinners. Jesus saved us.
இப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம்.
Now we are the sons of God.
ஆனா இப்படியே தேவனுடைய பிள்ளை பிள்ளைன்னு சொல்லிட்டு கதை அடிச்சிட்டு இருக்க போக முடியாது.
But we cannot keep on going being the children of God.
அந்த குழந்தை தன்மையில இருக்க முடியாது.
We cannot be childish ever.
ஆனாலும் அவர் வெளிப்படும் பொழுது எப்படி மாறி இருப்போம்?
But when he appears, how shall we change?
அவருக்கு ஒப்பா இருப்போம்.
We shall be like him.
அதுதான் முதற் பலனுடைய தன்மை.
That is the extent of first fruits.
ஆனபடினால இந்த வசனம் உனக்குள்ள அனுப்பப்பட்டதனுடைய நோக்கம் ஒவ்வொரு நாளும் உனக்குள்ளே ஒரு மறுரூபம்.
Therefore, an everyday transformation through the word that is sent to you.
திடீர்னு என்னைக்கோ கேட்ட பிரசங்கம் உனக்குள்ள வரும்.
Suddenly, a message you heard on the other day will come to you.
என்னைக்கோ படிச்ச ஒரு வசனம் உன்கிட்ட பேசும்.
The word, the verse that you studied will come into you.
திடீர்னு நீ படுத்திருக்கும் போது ஒரு வசனம் கேட்கும்.
Suddenly, you will hear the voice of God or a word in your hearts.
இல்ல உள்ளத்துல ஒரு வசனம் தோன்றும். இப்படி ஒண்ணு ஒன்னா உனக்குள்ள இடைப்படும்.
Step by step, it will deal with you.
ஆ, அப்படி பேசி அந்த வசனம் உனக்குள்ள வந்துருச்சுன்னு சொன்னா
And once that word of God comes into you, it will not make you to sleep.
அது உன்னைய தூங்க விடாது. வசனத்தை விதைச்சிட்டு, ஒரு விதையை விதைச்சிட்டு நம்ம போயிடுறோம்.
Once we sow the seed, we go.
ஆ, அதுக்கு தண்ணி பாய்ச்சி விட்டு போயிடுவோம்.
We just water and go off.
நீ போய் தூங்கிடுவ.
You will go and sleep.
அந்த விதை தூங்குதா?
But will that seed sleep?
அது காஞ்சி போனது மாதிரிதான் இருக்கும்.
It will be as though it's dried up.
அதுக்குள்ள என்ன இருக்குன்னு நமக்கு பார்க்க முடியாது. பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா விதை செத்து போகும்.
We, we cannot see what is inside it. If you want to see it, it will die.
ஆனா காலையில நீங்க போய் பாத்தீங்கன்னா என்ன வந்துருது?
But in the morning you can see
ஒரு முளை வந்துருது.
the sprout.
அது தூங்காது.
It will not sleep.
அதனாலதான் சொன்னேன், உனக்குன்னு அனுப்பப்பட்ட வார்த்தை உன் பின்னாலேயே தான் வந்துகிட்டு இருக்கும்.
The word that is sent for you will come behind you.
நீ பாவம் செய்தால் அது உன்னோடு பேசும்.
If you sin, it will speak to you.
மகனே, இது தப்பு, இது தவறு, நீ மிஞ்சி போற, அவசியம் இல்ல, நீ தலையிடாத, கிளம்பு, இந்த இடத்துல நிக்காத.
My son, it's wrong. It's wrong. You go behind. It's not necessary. You don't interfere. Come out. Don't stand here.
இப்படி எல்லாம் பேசுதா?
Is it speaking to you?
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்கா யாருக்காவது?
Do you have this experience?
இருந்தால் உன்னை முதற் பலனாய் அது மாற்றிவிடும்.
If it is there, you will be change first fruits.
இல்ல, ஏழு மணி நேரம் உட்கார்ந்து சினிமா பார்த்தாலும் பேசுறது இல்ல.
Oh, even if we see cinemas, this word of God is not instructing me.
ரெண்டு மணி நேரம் ச- ரெண்டு மணி நேரம் சண்டை போட்டாலும் உணர்வே வரல.
Even if I struggle for two hours, I am not convicted.
அடிச்சுக்கிட்டு ஸ்டேஷன் போனாலும் புத்தி வரல.
Even if I go to the police station, I am not convicted.
அப்படின்னு என்ன அர்த்தம்?
That means the word of God is taken away.
வசனத்தை அவன் எடுத்துட்டு போயிட்டான். நீ வாட்டுக்கு சண்டை போடுவ, உனக்கு எந்த அந்த வசனம், ஆமா அப்படித்தான் சொல்லுவாங்க அப்படிம்ப.
You will shout as you like and say they are like that.
ஆனா வசனம் உனக்குள்ள இருந்துச்சுன்னா அந்த டைம் முடிஞ்ச உடனே உட்கார்ந்து அழுவ.
But the, the word of God is in you. After that time, you'll cry.